சூப்பராக மீன் வறுத்து ஒரு மீன் குழம்பு பார்க்கலாமா என்னோட ஸ்டைலில்? வாங்க எப்படி செஞ்சேன்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி சாட்டர்டே ஈவினிங் வந்து பீச் பக்கம் போயிருந்தோம். ஸோ ரெண்டு விதமான மீன் வந்து வாங்கியிருந்தோம். குட்டி மீன் வந்து குழம்பு வைக்கிறதுக்கு, பெரிய மீன் வந்து வறுத்து எடுக்கிறதுக்கு. அவங்களே க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. வீட்டுக்கு கொண்டு வந்து ஜஸ்ட் நான் வாஷ் மட்டும் தான் பண்ணேன். குட்டி மீனை வந்து பொரிக்கிறதுக்கு ஒரு தட்டில் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு போட்டு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து ரொம்ப நேரம் ஊறணும் அப்படின்ற அவசியம் இல்லை. மேக்ஸிமம் ஒரு டென் மினிட்ஸ் வந்து ஊறுச்சுன்னா போதும். இந்த மீன் வந்து நீங்கள் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுக்கும்போது உங்களுக்கு வந்து முள்ளுலாம் வந்து குத்தாது. இப்போ பெரிய மீனுக்கான மசாலா ரெடி பண்ணிடலாம். குழம்பு மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு. இதில் வந்து நம்ம வாட்டர் ஆட் பண்ண போகிறது கிடையாது. மீன் பொரிக்கிறனால குக்கிங் ஆயில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே வந்து சேர்த்து கொஞ்சம் கொல கொலப்பாக வர வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா ஸோ இந்த மாதிரி வரணும். மீனில் வந்து அப்போ தான் வந்து இது உள்ளே போய் நல்லா வந்து ஊறும். ஸோ சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மீனை வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு வந்து நம்ம அப்படியே மேரினேஷன் பண்ணி வச்சிடலாம். இப்போது வெஜிடபிள்ஸை கட் பண்ணி எடுத்துக்கலாம். தக்காளி, வெங்காயம், கார்லிக், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, மாங்காய். ஸோ இது எல்லாமே குட்டி குட்டியாக சாப் பண்ணி தனியாக ஒரு பக்கம் எடுத்து வச்சுருக்கேன். புளி வந்து ஹாட் வாட்டரில் போட்டு நல்லா திக்காக டர்மரன் பியூ பியூரி வந்து நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மீனை வந்து நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி ஸோ லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். குழம்புக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வெந்தயம் போட்டு கார்லிக் போட்டு அது கூடவே பச்சை மிளகாய் போட்டு இது எல்லாமே வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்மளோட எல்லா வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கணும். ஸோ வெங்காயம் வந்து வதங்குற கேப்பில் நம்மளுடைய மீனை வந்து நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு தோசைக்கல்லில் எண்ணெய் ஊற்றி அதில் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க கார்லிக், அதிலே வந்து பச்சை மிளகா. ஸோ இதோட ஃப்ளேவர் வந்து அந்த ஆயிலில் இறங்கும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கறி லீவ்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து இப்படி தான் வந்து fish fry வந்து பண்ணுவேன். இது எல்லாமே கொஞ்சம் ப்ரௌனிஷ் ஆனதுக்கப்புறம் நம்ம ஃபிஷ்ஷை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அதை வந்து அலைன்மெண்ட்ஸ் வந்து வைக்கணும். So low to medium flame தான் வைக்கணும். இல்லைனா மசாலா வந்து கருகிடும். அந்த கார்லிக்குமே நம்மளுக்கு வந்து கருகி ஒரு மாதிரி ஸ்மெல் வந்து நமக்கு வர ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி ஃபிஷ்ஷை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு நம்மளுக்கு பொரிக்கும் போது அந்த ஃப்ளேவரே நம்மளுக்கு சூப்பராக இருக்கும். ஓகே, fish வந்து ஒரு பக்கம் வதங்கட்டும். நம்மளுக்கு அதுக்குள்ளே வந்து வெங்காயம் வதங்கிடுச்சு. தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து உப்பு, மஞ்சத்தூள் போட்டால் சீக்கிரமாக வதங்கும். அது கூடவே குழம்பு மிளகாத்தூள், மீன் குழம்பு மசாலா இதெல்லாமே போட்டு நல்லா வந்து எண்ணெய் திரிஞ்சு வர வரைக்கும் நம்ம இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கணும். வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க புளிக்கரைசலையும் நம்ம இதோட ஆட் பண்ணி அந்த ஓரத்தில் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி அது கூடவே வந்து மாங்காய் வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம போட்டுக்கலாம்.
ஸோ நம்மளுக்கு வந்து இந்த புளியோட ஸ்மெல் இதுக்கப்புறம் நம்மளுக்கு வராது. ஏன்னா எண்ணெய் திரிஞ்சு வந்தனால. இந்த ஸ்டேஜில் தான் கறி லீவ்ஸ் வந்து நான் ஆட் பண்ணுவேன். ஸோ அதுக்கப்புறமா வந்து நம்ம அந்த குழம்பை சுற்றி வந்து நல்லா பபுள் பபுளாக வர ஸ்டார்ட் ஆகும். குழம்பு வந்து நல்லா தலை தலைன்னு கொதிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு குழம்பு திக்கானதுக்கப்புறமா பொரிச்ச மீன் எல்லாத்தையுமே போட்டு லோ ஃப்ளேமில் மட்டும்தான் வைக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மீன் மீன் வந்து உடஞ்சி போயிடும். ஸோ இது எல்லாத்தையுமே போட்டதுக்கப்புறம் இந்த எண்ணெய் திரிஞ்சு மேலே வரும். ஸோ இப்போ வந்து நம்ம ஃப்ளேவருக்காக இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். இந்த குழம்ப நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.